உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களும் கவலைகளும் தேய்ந்து போகிறதுக்கு தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு, வாராகி அன்னைக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுனால உங்கள் கஷ்டங்களும் கவலைகளும் எல்லாமே தேய்ந்து போகும். அம்மனுக்கு உகுந்த செம்பருத்தி பூவால் அலங்காரம் செஞ்சுட்டு, சிகப்பரளி பூக்களாலையும் அலங்காரம் செஞ்சுட்டு, மஞ்சள் மாலை கட்டி தேங்காய் தீபம் ஏற்றி அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, வேர்க்கடலை, பனங்கிழங்கு இந்த மாதிரி பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகை பொருட்களை வச்சுட்டு அம்மனுக்கு வந்து வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தேய்ந்து போகும். பஞ்சமுக நாயகிக்கு பஞ்சகவ்ய தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதும் மிக சிறப்பான பலன் கொடுக்கும். தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வேண்டுதல் வைக்கும்போது என்னுடைய கடன் எல்லாம் குறைந்து விட்டது, என்னுடைய கஷ்டம் எல்லாம் குறைந்து விட்டது, என்னுடைய கஷ்டம் எல்லாம் தேய்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தேய்ந்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதல் வச்சோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் வந்து வாராகி அம்மன் தீர்த்து வைப்பாள். செய்து பலனடைங்க. நன்றி, வணக்கம்.